SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 16ஆம் நாள், டிசம்பர் 31, செவ்வாய்க்கிழமைங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதமை திதி, பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இன்று பிரதமை திதி வேற இருக்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு மிக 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 சிறப்பு. சரிங்களா? செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும் பண்ணலாம், மகாலட்சுமி வழிபாடும் பண்ணலாம், மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ஈவினிங் பார்த்தீங்கன்னா மாலையில் வந்து 4:30 to 5:30 வரைக்கும். சூலம் வந்து வடக்கு, வடக்கு முகமாக பயணம் செய்பவர்கள் பால் சாப்பிட்டுட்டு போங்க. அதன் மூலமாக சூலத்தினால் வரக்கூடிய தொல்லைகள் விலகும். மேஷம், மனதுக்கு இனிய நிகழ்வுகள், சகோதரர்களால் நன்மை. சரிங்களா? மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. சரிங்களா? உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட வந்து நீங்க பேசணும் அப்படின்னா வந்து அவங்க ஏதாவது நமக்கு ஒரு வார்த்தை ஒன்று சொல்லணும்னு எதிர்பார்த்திருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி இனிய நிகழ்வு எல்லாமே நடக்கும். அதே டைம் வந்து உங்களுடைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். ரிஷபம், எதிர்பாராத வருமானம். அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சிக்கல்கள். வியாபாரத்தில் தொழிலில் எதிர்பாராத வருமானம் இன்று உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் எதிர்பாராத சிக்கல்களும் இருக்கின்றது, கவனமாக இருக்க வேண்டும். இன்று ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்று அமைகின்றது. மிதுனம், நண்பர்கள் மூலம் நன்மை, லாபம், வருமானம் உயரும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வந்து தொழில லாபங்கள் அதிகரிக்கும், வருமானமும் உயரும். சரிங்களா? கடகம், தொழில் முதலீடுகள், பயணங்கள், அலைச்சல்கள் இருக்குங்க. சரிங்களா? தொழில வந்து முதலீடுகள் பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த ஒரு பயணம் இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது தொழில் தொடர்பான விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு ஆர்டர் வாங்குறது, ஏதாவது விஷயம் வாங்குறது, அந்த அலைச்சல்கள் இருக்கும். சரிங்களா? நேர நேரத்துக்கு சாப்பிடாம கொஞ்சம் அந்த அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு இன்னைக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சிம்மம், லாபத்தில் விரயம். சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபத்துல கொஞ்சம் விரயம் இருக்கு. ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து சிறப்பு, லாபம் அதிகரிக்கும். சரிங்களா? ஆனால் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு, லாபங்கள் அதிக அதிகம் உண்டு. அப்ப ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. கன்னி, வியாபாரம் தொழில் லாபம் கூடும், வேலை வாய்ப்பு அமையுங்க. சரிங்களா? வியாபாரத்துல தொழில லாபங்கள் கூடும். அதே டயத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை தேடி இருப்பீங்க இல்லையா, அந்த வேலை வாய்ப்பு வந்து இன்று உங்களுக்கு அமையும். துலாம், நன்மைகள் தேடி வரும், முயற்சிகளில் வெற்றி. ஓகேங்களா? உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். விருச்சிகம், பேச்சுக்களால் பிரச்சனை, பழைய கடன் வசூலாகும். ஓகேங்களா? பேச்சுக்களால் வந்து சின்ன பிரச்சனைகள்லாம் எல்லாமே இருக்கு. அதனால குடும்பத்திலையும் சரிதான், அதே டைம் பார்த்தீங்கன்னா வெளியில நண்பர்கள்ட்டையும் சரிதான், பிசினஸ் பண்றவங்க வந்து வர வாடிக்கையாளர்கிட்டையும் சரிதான், அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் ஓரளவு கவனமா பேசுங்க, அது மிக மிக சிறப்பு. பழைய கடன் பாக்கி வசூலாகும். சரிங்களா? ரொம்ப நாளா வந்து ஒருத்தர் கடன் வாங்கிட்டு வந்து இழுத்துட்டே இருக்காரு, அந்த கடன் பாக்கி வந்து இன்று வசூலாகும்.
தனுசு, கூட்டு தொழில் சார்ந்த கடன். சரிங்களா? கூட்டு தொழிலுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு அந்த அந்த பிஸ்னஸ்ல போட்டால் தான் வேற லெவலில் நம்ம மாற முடியும் அப்படிங்கிற ஒரு மூவ்மெண்ட் வரும் இல்லையா? அது சார்ந்த ஒரு கடன் வாங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையால் வாழ்க்கை துணையின் உடல்நலையில் கவனம். ஓகேங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை துணைவர் யாரா இருந்தாலும் சரிதான், அவங்களுடைய உடல்நிலையிலிருந்து கொஞ்சம் கவனம் கேர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா உடனுக்குடனே அதுக்கான வைத்தியத்தை உடனே பாருங்க. மகரம், எதிரிகளால் தொல்லைகள், அலைச்சல்கள், பயணங்கள். ஓகேங்களா? எதிரிகள் இது எப்பயுமே இருக்கிறது தான் வச்சுக்கோங்களேன். எதிரி, அதாவது பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வந்து எதிரிகளால் தேவையில்லாத தொல்லைகள் எல்லாமே இருக்கு. அதே டைம் வந்துட்டு பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கு, பயணங்களும் இருக்கு இன்று. கும்பம், பூர்வீகம் சார்ந்த கடன், வியாபாரத்தில் லாபம். சரிங்களா? பூர்வீகம் சார்ந்த வந்து ஒரு கடன் ஒன்று வாங்குவீங்க இன்னைக்கு. ஓகேங்களா? அதே டைம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்றவங்களுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று கும்பத்திற்கு அமைகின்றது. மீனம், தொழிலுக்காக இடம் வாங்கும் முயற்சி, தாயின் மூலமாக உதவிகள். ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், அது எந்த இடத்துல பண்ணலாம் என்னங்கிறது அந்த இடம் வாங்குறதுக்கான ஒரு முயற்சியில இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் மூலமாக உதவிகள் உங்களை தேடிக்கொண்டு வரக்கூடிய நாளாக மீன ராசிக்கு அமைகின்றது. இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.